தூங்கி எழுந்தவுடன் அதிகாலையில எனக்கு பாட்டு ஞாபகத்துக்கு வரும், சிந்தனையில வரும். நான் அந்த பாட்டை எழுதுவேன். அடுத்ததாக நான் ஒருத்தர்கிட்ட பேசின்னு இருக்கும்போது அந்த சிந்தனையில பாட்டு எனக்கு வரும், அதையும் நான் உபயோகப்படுத்துவேன். பாத்ரூம்ல குளிச்சுன்னு இருக்கும்போது எனக்கு பாட்டு வரும், ராகம் வரும், அதற்கு அதுக்கேற்ற தாளமும் எனக்கு வரும். அதெல்லாம் நான் உபயோகப்படுத்தி பாட்டா உருவாக்குவேன். ஒவ்வொரு பாடல்களையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல அவரு எழுதி தன்னுடைய வாழ்நாட்களை சாதிக்க வேண்டியதை சாதிச்சார். அப்படி ஒவ்வொரு நிமிஷமும் நாம செய்ய வேண்டிய வேலையை சிந்திச்சிருக்கும் போது அந்த செயல்ல வெற்றி அடையும். அதுல john jebaraj தன்னுடைய அனுபவத்தை எப்படி சொல்றாரு கேட்கலாம் வாங்க.
நான் என்னுடைய முகாந்திரமே என் உறவை அவரோட நான் புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும், அவர் கூட இருக்கணும். இதுதான் பிரசன்ஸ் கல்ச்சர். ஸோ இந்த பிரசன்ஸ் கல்ச்சர் இருக்கிறதுனால பரலோகம் எப்ப வேணாலும் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியும்.
ம். ஓகே.
பரலோகம் கம்யூனிகேட் பண்றதுதான் என் பாடல்கள் எனக்கு.
ம்.
அது அர்த்தராத்திரியா இருக்கும், அதிகாலையா இருக்கும். இப்ப இந்த அல்லேலூயான்னு ஒரு சாங் எழுதினேன், அல்லேலூயா, அது வந்து காலையில ஒரு 5:30 மணிக்கு அந்த டியூன்.
ஆ, ஆமா.
அது பெட்ல, ஆமா பெட்ல நான் படுத்திருக்கும் போது எனக்கு அந்த டியூன் அப்படியே நான் பில்லோலயே அதை கம்போஸ் பண்றேன்.
ஆ, அந்த ஆ. Okay okay okay.
படுத்துட்டு நானா தானா தானா தனா தானா தனா தானா படுத்துட்டு கண்ணு மூடி இருக்கு, வாயில உள்ள முணங்கிட்டே இருக்கு.
ஆ. ஆ. ஓகே.
தன்னநானனா தன்னநானனா தனநானனானனா நானா. அப்படி இருந்துச்சு. பல்லு கூட தைக்காம நேரா போய் கீபோர்ட்ல உட்கார்ந்தது அந்த பாட்டு.
Okay okay.
குளிக்கும் போது பாட்டு எழுதியிருக்கேன், டிராவல் பண்ணும்போது பாட்டு எழுதியிருக்கிறேன், டிரைவ் பண்ணும்போது, ஆட்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பாட்டு வரும்.
ம். ஆ. ஓகே. ஆ. ஓ.
டக்குன்னு அவங்களோட எக்ஸ்கியூஸ் கேட்டு ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு தனியா ஃபோன் எடுத்துட்டு போயிட்டு ரெக்கார்டர்ல டியூன் மட்டும் பாடிட்டு வந்துடுவேன்.
ஆ.
அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம், அப்புறம் அது மறுபடியும் ஓடும்.
ஆ.
ஏதோ டிவியில பார்த்துட்டு இருப்போம், அப்போ டவுன்லோட் ஆகும்.
ஓ. Okay okay.
So எதுக்கு இதை சொல்றேன்னா, பிரசன்ஸ் கல்ச்சர்ல நீங்க இருந்தீங்கன்னா heaven can communicate with you any time.
ஆ. Okay okay.
அது எப்பனாலும் உங்களுக்கு அந்த டியூனையோ லிரிக்கையோ ஒரு கான்செப்ட், சில நேரத்துல ஒரு கான்செப்ட் மட்டும் வந்து உள்ள எனக்கு அப்படி அதை அப்படியே கன்சீவ் பண்ணி மைண்ட்லேயே வச்சுட்டு அப்படியே டெவலப் பண்ணிட்டே இருப்பேன்.
ம்.
மெயின் ஆதாரமே பிரசன்ஸ் தான். கடவுள் நம்மளோட இருக்கிறது. அதை அவருக்காக, அவர் உங்க கூட இருக்கிறதுக்காக மட்டும் தான் நீங்க ஜெபிக்கணும். லைக் அந்த உறவை தக்க வைக்கிறதுக்கு மட்டும் தான் ஜெபம் பண்ணணும். என் வாழ்க்கையில தனியா போராட்ட ஜெபம், மன்றாட்டு ஜெபம் அதெல்லாம் பண்றதுலாம் எனக்கு தப்பு கிடையாது.
ம்.
பட் எனக்கு நான் சொல்றேன், தனியா வேற குறிப்புகளுக்காக ஜெபம், நான் சாப்பாட்டுக்காக ஜெபம் பண்ணதே கிடையாது.
ஓ! சரி, ஓகே.
என்னைக்கு நான் வந்து ஜெபம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேனோ அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு தாங்க ஆண்டவரேன்னு நான் ஜெபம் பண்ணதே கிடையாது.
ம். ம்.
எனக்கு ட்ரெஸ் தாங்க நான் ஜெபம் பண்ணதே கிடையாது.
ம். ம்.
எனக்கு வந்து ஒரு கார் வேணும், நான் ஜெபம் பண்ணதே கிடையாது பிரதர். இன்ஃபேக்ட் என் பையன் 6 வருஷத்துக்கு அப்புறம் தான் பிறந்தான்.
ம். ஓகே.
ஒரு நாள் நாங்க போயிட்டு எனக்கு ஒரு பிள்ளை தாங்கன்னு நான் கேட்டதே கிடையாது.
ஆ. ஓகே. ஆ.
அவர் தருவாரு, அதனால அவர் ஆட்டோமேட்டிக்கா பாத்துக்கிடுவாரு.
ம்.
என் வேலை அவரோட உறவை மெயின்டைன் பண்றதுக்கு தான் நான் ப்ரேயர் பண்றேன். ஸோ பிரசன்ஸ் கல்ச்சர் இருந்துச்சுன்னா சாங் ரைட்டிங் ஈஸியா இருக்கும்.
ஒரு மனிதன் தான் செய்யும் தொழில் அல்லது வேலை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல முழுமையான சிந்தனையோடு நம்ம செயல்பட்டால், அந்த நுணுக்கங்களை பயன்படுத்தி நம்ம செயல்பட்டால், எந்த நேரமும் அந்த சிந்தனையிலே இருந்து அது நினைச்சு நம்ம செய்யும் போது அது வாழ்க்கையில வெற்றி அடையும். இப்படித்தான் john jebaraj அவர்கள் அவருடைய வாழ்க்கையில வெற்றி அடைந்தார். வேற ஒரு அவருடைய வெற்றிக்கு ஒரு காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது. அவருடைய திறமையே, அவர் பாடல் பாடக்கூடிய திறமை, டான்ஸ் ஆடக்கூடிய திறமை, இதெல்லாம் எப்படி மெருகேற்றுறது, நாளுக்கு நாள் எப்படி அதை மெருகேற்றுறது, அந்த விஷயத்தை john jebaraj செஞ்சிட்டு இருந்தார். அதனால அவரு எந்த நேரமும் அதே சிந்தனையில இருந்தார். என்ன பாட்டு எழுதணும், என்ன ராகம், என்ன தாளம், எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணணும், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து சவுண்ட் குறைக்கணும், எதை அதிகமாக்கணும், இப்படியெல்லாம் அவர் சிந்திக்கணும். ஒரு பாடல் எழுதுறதுன்னு சும்மா கிடையாது. என்ன இப்படியெல்லாம் வந்து நம்ம சிந்திச்சு செயல்படுத்தினாதான் ஒரு நல்ல நேர்த்தியான பாடல் வரும். 1000 லட்சம் பேரு, கோடிக்கணக்கான பேர்கள் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு பாடலா அது திகழும். எதுவுமே நம்ம நினைச்ச உடனே எதுவுமே நடந்துராது. அதை இன்ச் பை இன்ச்சா நம்ம அதை மெருகேற்றணும், உருவாக்கணும். அப்பதான் அந்த ஒரு செயல் வெற்றி பெறும். இப்படி john jebaraj வாழ்நாட்கள்ல பல சமயங்கள்ல அவரு இப்படி எல்லாம் நடந்து சிந்திச்சு அதே வேலையா இருந்ததுனால வெற்றி நிச்சயமாச்சு. வெற்றி எளிதா கிடைச்சது, எளிதா கிடைச்சது. அவர் என்ன சொல்றாரு, நான் எதற்காக ஜெபம் பண்ணது கிடையாது, எதற்காகவும் நான் ஜெபம் பண்ணது கிடையாது. இது வேணும் அது வேணும், நல்லா பாடல் எழுதணும், நானு வேற தேவையில்லை. அதுக்குன்னால நம்ம முயற்சியில ஈடுபடணும். பாடல் எழுதணும் நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பாட்டு எழுதணும், இன்னொரு பாட்டு எழுதணும், அதுக்காக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு அந்த பாடல் வந்துடாது. ஏன்னா அதற்குண்டான முயற்சியில ஈடுபடும் போது தான் பாடல் வரும். ஜபம் என்னன்னா செயல். ஜபம் பண்றது வார்த்தைக்கு என்ன பேரு? செயல். நம்ம ஜபம் நல்ல பாட்டு எனக்கு வரணும், நல்ல ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு மூலையில உட்காந்துருந்தா அதை பற்றி அந்த பாட்டை பற்றி சிந்திக்காத, என்ன தாளத்தை என்ன மியூசிக் போட்டு அதை உருவாக்கணும்ன்றது சிந்திக்காத மூலையில உட்காந்து நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருந்தா என்னத்துக்கு வருது? அது நடக்காது. john jebaraj நான் எதுக்காக ஜெபம் பண்ணதே கிடையாது, ஒரு ஆடி கார் வாங்கணுன்றதுக்காக நான் ஜெபம் பண்ணது கிடையாது. அது மாதிரி நம்ம செய்ய வேண்டிய செயல்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு வர வேண்டிய நன்மைகள் தானா வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது ஜான் ஜெபராஜுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்துருக்கோம். ஜான் ஜெபராஜ் யாரோ 1000 லட்சமோ கொடுத்தல, ஏன்னா அவரும் கஷ்டப்பட்டு அவருடைய திறமையை பயன்படுத்தி முன்னுக்கு வந்தார். இப்படி ஜான் ஜெபராஜ் வந்து எதுக்கும் ஜெபம் பண்ணி தான் நான் போராடி பெற்றுக்கொண்டேன், நான் விசுவாசித்து பெற்றுக்கொண்டேன், அதெல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது. ஏன்னா விசுவாசம் ஜபம் எல்லாமே இதுதான், செயலும் சிந்தனையும் தான். இதெல்லாம் விசுவாசம்ன்றது சிந்தனை, ஜபம்ன்றது செயல். ஏன்னா நம்ம மூளையில சிந்திச்சு அது செயல் வடிவம் கொடுக்கும் போது வாழ்க்கையில வெற்றி அடைகிறோம். இது மாதிரி ஜான் ஜெபராஜ் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைந்தார், அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜான் ஜெபராஜ் ஒரு சில நேரங்களில் அவர் வாழ்க்கையில தோற்றிருந்தாலும் அந்த வெற்றி பாதை அவர் பிடித்து விட்டார், வெற்றி கனியை பறித்து விட்டார் என்றது அது நிச்சயமே. ஏன்னா இப்போ நாம வந்து சில பேர் வந்து ஜெபம் பண்ணுங்க கிடைக்கும், நீங்க ஜெபம் பண்ணீங்களா அப்பதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, மணிக்கணக்கில் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஒரு ஒரு எந்த வேலையுமே செயல்பட செய்ய விடாத, எந்த சிந்தனையுமே சிந்திக்க விடாத, வெறும் ஜபம் மட்டுமே பண்ணிக்கிட்டு வேணும் வேணும் ஐயா எனக்கு இது வேணும், சாமி இது வேணும், இயேசு கிறிஸ்து எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு ஆரோக்கியம் வேணும், எனக்கு சுகம் வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு முயற்சியே கிடையாது. எதுலுமே ஒரு முயற்சி இல்லைன்னா அங்க ஒரு வேலையும் நடக்காது. நீ இல்ல மணிக்கணக்கில் 1000 மணி நேரம் லட்சம் மணி நேரம் ஜெபம் பண்ண ஒண்ணுமே கிடைக்காது. அதற்குண்டான முயற்சியில நம்ம ஈடுபடணும். அன்றாட வேலையில நம்ம சரியா செய்தாவே போதும், வெற்றி நிச்சயம். அது போலதான் ஜான் ஜெபராஜ் தன்னுடைய அன்றாட வேலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் அவர் சிந்திச்சு செயல்படுத்திக்கிட்டே இருந்தார், செயல் வடிவம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்துக்கிட்டே இருந்தார் ஜான் ஜெபராஜ். என்ன சொல்றாரு? எனக்கு குழந்தை இல்லை, 6 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை இல்லைன்னு கூட நான் கேட்டது கிடையாது. அந்த மாதிரி நமக்கு எது இல்லையோ அதை நம்ம அதை வந்து கேட்டு அதுக்காக டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அது கிடைக்கும் போது கிடைக்கும். இப்ப செய்ய வேண்டிய வேலையை நாம சரியா செய்யறோமா? அதுதான் இங்க நடக்க வேண்டிய வேலை. சோம்பேறித்தனமா இல்லாத, யாரையும் எதிர்பார்த்து உட்கார்ந்திக்காத, நம்முடைய வேலையை நாமளே செஞ்சு அதை முடிச்சு வாழ்க்கையில வெற்றி பெறும். அதுதான் இங்க நடக்கிற வழி, நடக்கிற வேலை, நடக்க வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு நான் மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணாங்க, நான் பெரிய ஜப வீரருங்க, ராத்திரி 11 மணிக்குல இருந்து காலையில 4 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன், பெரிய ஜப வீரருங்கன்னா அவங்க வீரர்கள் கிடையாது, அவங்களாம் கோழைங்க. யாரு இவங்களா? கோழைகள். இப்படி ஜான் ஜெபராஜனுடைய சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்தார். 6 வருடமா குழந்தை இல்லைன்றாரு.
நிறைய கிறிஸ்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். என்ன பெரிய பிரசங்கியார், பெண் பிரசங்கியாருங்கெல்லாம் பார்த்திருக்கிறேன். உதாரணத்துக்கு பிரின்சி எடுத்துங்க. அப்புறம் நிறைய பேர் இது மாதிரி வந்துட்டு எங்களுக்கு 4 வருஷம், பிரின்சிக்கு 4 வருஷமா குழந்தை இல்லை. அதோ ஸ்டெல்லா ரமாலாவுக்கு இப்போதான் கர்ப்பம் அடைஞ்சதுன்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தை உருவாகிறதுன்னு சொல்றாங்க. ஜான் ஜெபராஜுக்கு 6 வருஷம். இப்படி இந்த கிறிஸ்தவத்துல இருக்கிறவங்களுக்கு தான் உடம்பு ரொம்ப கெட்டு போகுது. சரியான நேரத்துல குழந்தை இல்லை, குழந்தை பிறக்கிறது கிடையாது. இப்படி ஏன் இந்த மாதிரி ஆகுது? ஏன்னா இந்த சரீரமானது வாட்டி வதைக்கப்படுகிறது. இயேசுவின் பேரால, சபை என்ற பேரால, இவங்க ஆராதனை என்ற பேரால இந்த அங்கத்தை இவர்கள் வீணடிக்கிறார்கள். இந்த சரீரமானது குழந்தை பிறக்கும் தன்மையை இழந்து விடுகிறது. அதனால குழந்தை இன்மை அதிகரிச்சுட்டு அது அந்த சரீரமானது சரியான ஒரு சமயம் வரும்போது, அந்த சரீரமானது குழந்தை பிறப்பதற்கு ஏற்ற ஒரு நேரம் வரும் வரை காத்திருந்து தான் அதுக்கப்புறம் குழந்தை பிறகுது. இந்த சரீரத்தை நாம் பாதுகாக்க வேண்டியது, பண்படுத்த வேண்டியது, பதப்படுத்த வேண்டியது, அந்த குழந்தை உருவாக்கக்கூடிய தன்மையை, அமைப்பை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.